PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு GANESH KUMAR அவர்கள். நான் வணக்கம்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லா இப்போ இங்க வந்து பதவி ஏற்றதுல இருந்து பாத்தீங்கன்னா வெறும் நேஷனல் பாலிடிக்ஸ், இங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்காங்க. பட் சத்தமே இல்லாம அங்க ஒரு பெரிய இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ், ஜியோ பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு, ஒன்று ஜி செவனு, இன்னொன்னு திபெத் வில்லேஜ் பேர் மாத்துறது, அப்புறம் இங்க தலாய் லாமா வந்து யூஎஸ் டெலிகேட்ஸ் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த திபேட்டோட வில்லேஜஸ் நேம் வந்து நம்ம இந்தியா வந்து பேர் வச்சிருக்காங்க. அதற்கு சைனா எப்பவும் போல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம் பேர் மாற்றுறது? எத்தனை வில்லேஜஸ்க்கான பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியா தரப்புல?
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வில்லேஜஸோடைய பேர்களை பெயர்களை வந்து நம்ம நம்ம வந்து ஆராய்ச்சிகள் மூலமாக, அதாவது பல பல கட்ட ஆராய்ச்சிகளை பின்பா பின்பாக திபெத் அப்படின்றது ஒரு தனி நாடு. நாம நான் எப்ப சொன்னாலும் இதை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ திபேத்ன்றது தனி நாடு. அது அந்த நாடு தான் நம்மளோட பார்டர். திபேத்தோட பார்டர் தான் பிஆர்சி சொல்லப்படுகிற சைனா. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இருக்க வேண்டிய விஷயம். அப்போது இருந்த ஆட்சியாளர்களுடைய சில தப்பான ஒரு மூவ்னாலதான் நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கோம். இதையும் நான் எப்பவுமே சொல்றதுன்னா ஸ்டாண்டர்ட் ஸ்டார்ட் அப்படியே வச்சுக்கலாம். இந்த முப்பது முப்பது இடங்களுடைய பேரை வந்து ரிசர்ச் மூலமா தான் திபேத்துல மாத்துறதுக்கு மாத்தி வச்சிருக்காங்க. ஆனா இப்ப இன்னும் ரிலீஸ் ஆகல, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய பாரத பிரதமருடைய இதுக்காக உத்தரவுக்காகவும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட உத்தரவுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. ஒன்ஸ் இது முடிஞ்ச உடனே அந்த முப்பது பேர்கள் வந்து முதல்ல இனிஷியலா திபெத்தோடைய பழைய பேர்கள், அதாவது இந்த பேர் மாத்துறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா காலங்காலமா வெள்ளைக்காரங்களும் பண்ணிருக்காங்க, சைனாக்காரங்களும் பண்ணிருக்காங்க. அதாவது நான் சொல்றது கம்யூனிஸ்ட் சைனாவும் பண்ணிருக்கு, வெள்ளைக்காரங்களும் பண்ணிருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா நம்மளுடைய நம்ம பே ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதோட பேர் வந்து பழைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கங்கா சாகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரேபியன் சீயோட பழைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சிந்து சாகர் அப்படின்னு. நம்ம தமிழ்ல சொல்லணும்னா பே ஆஃப் பெங்காலோட பேர் வந்து பாத்தீங்கன்னா கீழே கடல், கிழக்கு பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி ஆஹ் அரேபியன் சி அதோட தமிழ் பேர் வந்து பார்த்தா மேலே கடல், சோ மேற்கு பக்கமா இருக்கு. இப்படிதான் இருக்குது. இந்த பேரை மாத்துறதுன்றது வந்து எல்லாருமே இந்த இம்பீரியலிஸ்டிக் பவர்ஸ் எல்லாருமே இதை பண்றதுதான் சைனா வந்து காலகாலமா பண்ணியிருக்காங்க. சோ அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்து இந்த பேர் மாற்றம் ஆரம்பிச்சது சைனா பக்கத்துல இருந்து. நாம வந்து அப்போதைக்கு விட்டுட்டோம் அப்படிதான் நான் பாக்குறேன். அப்போது இருந்த பாரத பிரதமர் நேரு அவர்கள் வந்து அதை வந்து கண்டுக்காம விட்டாரு. கிட்டத்தட்ட வந்து அக்சாய் சின் அக்சாய் சின்னோடைய பகுதியில எல்லாம் பேர் மாற்றம் மாத்திரம் இல்லாம ரோடு போடுற வரைக்கும் ஒரு ஐடியாவே இல்லை. நைன்டீன் பிப்டி போர் வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு ரோடு போட்டிருக்காங்க சைனா. அதாவது கம்யூனிஸ்ட் சைனா வந்து ரோடு போட்டு அந்த திபேத்துல திபெத்துக்குள்ள இவங்க ரோடு போட்டு வந்து ஆக்குபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரஸ் பண்ணி ஜின்ஜியாங் அது வரைக்கும் இவங்க வந்து ரோடு போட்டு புடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் இவர் மூச்சுக்கிட்டு போய் பார்த்தா அதுக்குள்ளேயும் நடக்க வேண்டிய எல்லா விஷயமும் முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. அப்போதுல இருந்து பேர் மாற்றங்கள் எல்லா, அதாவது கைலாஸ் மானசரோவருக்கு நம்ம ஒரு பக்கம் பேர் வச்சிருப்பாங்க, அவங்க ஒரு பக்கம் பேர் வச்சிருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் அந்த பேர் மாத்துறதுன்றது வந்து சைனாவுக்கு வந்து கை கை வந்த கலை, மேற்கத்திய நாடுகளுக்கும் கை வந்த கலைன்னு எடுத்துப்போம். ஸோ இதுல வந்து இந்த பெயர் மாற்றம் அவங்க வச்சுட்டு அவங்க வந்து மாத்திட்டாங்க. அதோட நேச்சுரல் நேம் தான் இப்ப பாரதம் வந்து மாத்திரன்னு சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதோடைய ஒரிஜினல் நேம், அதாவது கர்வாப்சி அப்படின்றவாங்களே, அது வந்து அந்த ஊரோட பேருக்கும் அது மாதிரி உண்மையான பெயர்களுக்கு மாற்றம் நிகழ்கிறது அப்படின்ற மாதிரிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இது வந்து புது நேம்லாம் கிடையாது. பழைய நேம்ல இருந்து இவங்க புதுசா பேர் மாத்திருக்காங்க சைனா, கம்யூனிஸ்ட் சைனா. சோ அதை மாத்துறதுக்கு திருப்பி அதை மாத்தினதுக்கு மாற்றாக பழைய பேர் திபெத்தோடைய பேரே திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. அதை தான் நம்ம இப்ப பாக்குறோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மேபி ஒரு ஒன் வீக்ல டூ வீக்ல மோஸ்ட்லி இந்த பெயர்கள் மாற்றம் வெளி வரலாம்.
இப்படி ஒரு அடி அடிக்க அடுத்தது ஒரு அடி வந்து பாத்தீங்கன்னா திபெத் திரு தலாய் லாமா அவர்களை வந்து யூஎஸ் டெலிகேட்ஸ் வந்து இங்க நம்ம பாரத உள்ள தர்மசாலாவில் வந்து பார்த்திருக்காங்க. இதற்கு அபிஷியலா யூஎஸ் இவங்க வந்து சைனா வந்து கண்டனமே தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த சந்திப்போட முக்கியத்துவம் ஏன் இந்த சந்திப்பு?
அதாவது தலாய் லாமா அவர்கள் வந்து திபெத்தோடைய அரசன் அப்படிதான் நம்ம பார்க்கணும் எப்பவுமே. இப்போதைக்கு வந்து அவர் அகதிகள், அவர் அந்த அகதிய மாதிரி இருக்கிறார் நம்ம நாட்டுல இருந்தாலும் தலாய் லாமா அப்படிங்கிறது வந்து ஒரு பொறுப்பு. தலாய் லாமாங்கிறது அவர் அவருடைய அவர் வகிக்குகிற பதவி, பதினாலாவது தலாய் லாமா அவருடைய பதவி, அது பொறுப்பு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து திபெத்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தியோகிரசி. சோ தியோகிரசினா ஒரு நாட்டுடைய அரசனே அந்த நாட்டுடைய மதம் சார்ந்த குருவாகவும் இருப்பார் அப்படிதான் நம்ம பார்க்கணும். சோ மதம் சார்ந்த விஷயங்களையும் அவரே நிர்வ நிர்வகிப்பார். அதாவது மத குருவும் அவர் தான், நாட்டின் அரசனும் அவர் தான். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரும் பொறுப்பு தான் தலாய் லாமா, பதினாலாவது தலாய் லாமா. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வந்து இந்தியாவுக்கு தஞ்சம் புகழ்றார். எது இதுக்கு வந்ததுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல ஒரு விதத்துல இந்தியாவும் அமெரிக்காவும் தான் காரணம், இந்தியா அமெரிக்கா பிரிட்டன் தான் காரணம் அப்படின்னு ஆஹ் நீங்க வந்து உட்கார்ந்து நம்மளுடைய வரலாறை ஒழுங்கா பார்த்தோம்னா நம்மளுக்கே புரியும். ஒரு விதத்துல ஒரு விதத்துல நாமும் அதற்கு பொறுப்பு அவருடைய இந்த நிலைமைக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து அவர் இங்க இந்த நாட்டுலதான் இருக்கிறாரு. இந்த நாட்டுடைய ஆஹ் இந்த நாட்டுல தர்மசாலால இருக்கிறாரு. ஆனா அவரு அதை பார்க்கணும்னா இந்த நாட்டுக்கு வந்து தான் பார்ப்பாங்க. ஆனா அவர் நாட் அதாவது கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அப்படின்னும் போது அவர் தான் ராஜா, திபெத்தோட ராஜாவும் அவர் தான், இப்பவும் அவர் தான் ராஜா. ஆனா அந்த நாடு வந்து சைனாவோட பிடியின் கீழ் இருக்கு. இப்படிதான் நம்ம பார்க்கணும். இதுல வந்து இதுக்கு முன்னாடி பல அமெரிக்க அதிபர்களும் இவரை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அது எப்பப்பெல்லாம் இவங்களை திபெத் தலாய் லாமா யார் வந்து பார்த்தாலுமே சைனாக்காரங்களுக்கு பிடிக்காது. அதாவது நான் சொல்ற கம்யூனிஸ்ட் சைனாவுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து அந்த நாட்டை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, திபெத் என்ற நாட்டை அவங்க ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அந்த ஆக்கிரமிச்ச ஒரு பகுதியை அந்த அந்த பகுதியோட அரசர் வேற ஒரு நாட்டுல பஞ்சத்துல இருக்க பஞ்சம் புகுந்திருக்கிறாருன்றதுனால அவர் யார் சந்திச்சாலும் இவங்களுக்கு பிடிக்காது. சோ நரேந்திர மோடி அவர்கள் கூட ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் அவர் வந்து இன்னும் அவர் வந்து சந்திக்கல. அதாவது பிரதமரா பொறுப்பேற்ற பிறகு தலாய் லாமாவை அவர் சந்திக்கல அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இது வந்து இப்ப வந்திருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய டெலிகேஷன்ல யாருன்னா நான்சி பெலோசி அப்படின்றவங்க. இவங்க வந்து அமெரிக்கன் காங்கிரஸோட ஸ்பீக்கரா இருந்திருக்காங்க அமெரிக்கால. அவங்க வந்து இப்ப கிடையாது, இப்ப முன்னாள் ஸ்பீக்கர்னு எடுத்துக்கலாம். சோ இவங்க வந்து சைனாவுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கறதுக்காக தான் இதை பண்றாங்க. ஏன்னா ஏற்கனவே இவங்க ஒரு தடவை தைவானுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் தான் தைவான்ல பெரிய பிரச்சனை எல்லாம் வந்து நிறைய குழப்பங்கள் அதெல்லாம் நிறைய வந்தது. காரணமே வந்து இவங்க தான். இவங்க வந்து நம்ம ஊர்ல சில அரசியல்வாதிகள்லாம் இருப்பாங்க, சும்மா போயிட்டு ஒரு ஒரு ஸ்டண்ட் ஒரு ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்தாலே ஒரு நிறைய பேசப்படும் பொருளாயிடும். கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி அதுக்கும் இவங்க வந்து ஒரு சில நிறைய விஷயங்களை இவங்க பண்ணுவாங்க. சோ தைவான்ல இவங்க போய் இறங்குனாங்க. சைனாவோட ஒன் சைனா பாலிசின்னு சொல்றது டூ சைனா பாலிசி எதுவா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், நான் தைவானுக்கு போறேன்னு சொல்லிட்டு தைவான்ல போய் இறங்குனாங்க இவங்க. அதே மாதிரிதான் இப்ப dharamshala வந்து இவங்க வந்து பாக்குறாங்க, இவங்க சந்திச்சிருக்காங்க. இவங்க சந்திச்சதுக்கு பின்னாடி இவங்க சொல்றது என்னன்னா, ஜி ஜின்பிங்கோடைய நாட்கள் எண்ணப்பட்டு வருகின்றன, நீங்க எது செஞ்சாலும் அதுக்கான கிரெடிட் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றத இவங்க பகிரங்கமா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது இது வந்து ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பெரிய வார்த்தைகள், அதாவது ரொம்ப கனமான வார்த்தைகளை அவங்க பிரயோகம் பண்ணியிருக்காங்க. இந்திய மண்ணிலிருந்து பிரயோகம் பண்ணியிருக்காங்க. அதுவும் சைனாவுடைய, அதாவது கம்யூனிஸ்ட் சைனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங் எதிராகவே டைரக்டா பேர் சொல்லல, பிரசிடென்ட் ஆஃப் சைனா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி உங்களுடைய உங்களுடைய நாட்கள் என்னப்படுகின்றன, உங்களுடைய நீங்கள் ரொம்ப நாள் வந்து நீங்க அந்த பிரசிடென்டா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் எல்லாம் அவங்க பிரயோகம் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. இது வந்து எஸ்கலேட் கண்டிப்பா ஆகும். ஏன்னா சைனா வந்து முதல்ல வந்து எதிர்த்து பேசினா சொந்த ஊர்க்காரனோ வெளியூர்காரனோ அலோவ் பண்ண மாட்டாங்க. எப்பவுமே இது வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் தான். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இப்ப இதுக்கான எதிர் விளைவுகளை வந்து அமெரிக்காவும் சந்திக்கும். ஸோ இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அறுபதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஃபுல்லா டிபேட்டை பிடிச்ச பிறகு இதே மாதிரி ஒரு இஷ்யூ வருது. ஸோ அப்ப எல் சால்வடார் எல் சால்வடார் நாடு வந்து திபெத்துக்கு ஆதரவாக ஐநா பொது சபையில ஒரு இது ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்துல என்ன சொல்றாங்கன்னா, திபெத் வந்து தனியே ஆளுமை கொடுக்கிற நாடு, ஒரு ஆக்குபை ஆக்குபை பண்ணிருக்காங்கன்ட்டு. அப்போ பிரிட்டனும் இந்தியாவும் வந்து பெருசா அதை எடுத்துக்கல, அமெரிக்காவுமே பெருசா எடுத்துக்கல. அமெரிக்காவுமே அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த உலக போர்ல இருந்து வெளியில வந்துட்டு இன்னொரு போருக்கு தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். சோ அதனாலதான் நான் சொன்னேன் இந்தியாவும் ஒரு விதத்துல இதுக்கு காரணம். சோ இதுக்கு மேல காரணிகள் இப்ப சைனா இந்த அளவுக்கு வளர்ந்ததுன்னா அது காரணம் அமெரிக்கா தான். சோ அமெரிக்காவுடைய நான்கு ஜனாதிபதிகளை நம்ம குறிப்பிடலாம். சோ அந்த மாதிரிதான் நாலு ஜனாதிபதிகளோட பீரியடுக்குள்ள இவங்க வந்து இவங்க வந்து டேபிளோட கீழ் கீழ் லெவல்ல இருந்து டேபிளோட டாப்பரா இவங்க ஆயிட்டாங்க சைனா. இப்ப வளர்ந்த உடனே இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அமெரிக்கா வந்து இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல தலையிட்டு இருக்காங்க. தைவானுக்குள்ள போறது, இப்ப இன்னொரு விஷயம் திபெத், இதெல்லாம் காலகாலமா பண்ணிருக்க வேண்டியதுதானே. சோ இன்னொரு விஷயம், அமெரிக்கா இவ்வளவு பேசினாலும் இந்தியாவோடைய மேப் இருக்குல்ல, இந்தியாவோட மேப்பை நீங்க வந்து அமெரிக்காவுடைய சைட்ல இருந்து போய் பாத்தீங்கன்னா அக்சாய் சீன்ன்றது சைனாவோட ஒருங்கிணைந்த பகுதின்ற மாதிரி தானே காமிக்கிறாங்க. சோ அதெல்லாம் முதல்ல இந்த முதல்ல நரேட்டிவ் செட் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் முக்கியமா வந்து அமெரிக்கா வந்து நல்லா அவங்க அவங்களும் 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 ஒரு பக்கம் நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. சோ இப்ப இவங்க திபேத்தை வந்து இவங்க வந்து அட்டானமஸ் ரீஜனா அறிவிக்கிறாங்க. இப்ப வந்து திபேத் வந்து ஒரு தனி நாடு அப்படின்னு எல்லாம் பேசுறாங்கல்ல. இப்ப இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ அமெரிக்கா வந்து சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம சைனாவோட டேரக்டா வந்து போறோம், அதெல்லாம் வந்து நம்ம இந்தியா தனியா தான் சந்திச்சாகணும். அதையும் நான் சொல்லிடுறேன். இப்ப அமெரிக்கா வந்து இவ்வளவு பேச பேசினாலும் ஆஹ் உக்ரைனுக்கு என்ன நிலைமையோ இஸ்ரேலுக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் இந்தியாவுக்கும் வரும். ஸோ சப்போஸ் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் போர் மூன்று இது அமெரிக்கா பேக்கிங் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போக முடியாது. இந்தியா ராணுவமும் அதை செய்யாது. இந்திய ராணுவம் எப்பவுமே தனியா அவங்களுடைய அவங்களுடைய
ஆனா இந்தியா நம்புதானா? இப்ப நீங்க என்னதான் நம்மளுக்கு வந்து அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்றாங்க வெளிப்படையா வந்தாலும், ஆஹ் குறிப்பா பாரத பிரதமர் மோடி அவர்களும் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வந்த அப்புறம் நம்ம ஒரு டிபெண்டன்சியா அமெரிக்கா ஒரு கைப்பாவியா இந்தியாவை நம்புற அளவுக்கு நம்ம இருக்கோம். சாரி, அமெரிக்காவை நம்புற அளவுக்கு இப்ப பாரதம் இருக்கும்.
இல்ல இப்போதைக்கு அமெரிக்காவுக்கு வேற வழி கிடையாது. Strong China is important for India. நான் அப்படிதான் பாக்குறேன். அதாவது ஒரு சைனா எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு மேற்கத்திய நாடுகள் இந்தியாவை பின் பின் இந்தியா பின்னாடி நிற்பாங்க. ஏன்னா சைனா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்தியா வந்து ஒரு சாஃப்ட் பவர், சைனா வந்து அந்த மாதிரி கிடையாது. ஜி ஜின்பிங் கீழே வந்து எது எப்ப நடக்கும்னே சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு பேசிட்டே இருக்கும் போது நாளைக்கு நம்ம கிட்ட வந்து டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்துட்டு போனவர் தானே, மெட்ராஸ் வந்தவர் தானே, வந்துட்டு போயிட்டு என்ன பண்ணாரு, கடைசியில கால்வான்ல வந்து நின்னோம் நம்ம. சோ அப்படிதான் நம்ம பார்க்கணும். சோ இப்ப அவர் வந்து செய்யறது ஒண்ணு, சொல்றது ஒண்ணு. இத இந்த மூவ் வந்து ஆரம்பத்துல இருந்து மாவோ சேர்த்து வந்து அந்த டைம்ல இருந்தே பாத்தீங்கன்னா மாவோ காலத்துல இருந்து ஜி வரைக்கும் அதேதான். அதை நம்ம வந்து நம்ம சைனா வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு மேற்கத்திய நாடுகள் இந்தியாவை நம்பிதான் ஆகணும், இந்தியா பின்னாடி நின்றுதான் ஆகணும். இல்லைன்னா அவங்களுக்கு பெரிய தலைவலி. ஏன்னா எல்லா இப்ப கிரிட்டிக்கல் ரிசோர்சஸ், கிரிட்டிக்கல் டெக்னாலஜி எல்லாத்துலயுமே சைனா தான் நம்பர் ஒன்ல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அமெரிக்காவே நம்பர் டூ நம்பர் த்ரீ பொசிஷன்ல போறத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி மேற்கத்திய நாடுகளுடைய ஸ்திரத்தன்மை இப்போதைக்கு இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு இவ்வளவு பேசினாலுமே அமெரிக்கா நவம்பர் மாசம் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. நவம்பர் மாசம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ரிசல்ட் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் எலெக்ஷனோட ரிசல்ட்டை முதல்ல ஒத்துப்பாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஒத்துக்கிட்ட பிறகு போன வாட்டி மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தது, அதை விட பெரிய பிரச்சனை வந்ததுன்னா அமெரிக்காவோட ஸ்திரத்தன்மையை நம்ம பார்க்கணுமே தவிர அமெரிக்கா நம்ம பின்னாடி நிப்பாங்களா அப்படின்றது இந்தியா இப்போதைக்கு பார்க்காது. இந்தியா வந்து எப்பவுமே two point five front war நம்ம எப்பவுமே ரெடியா தான் இருப்போம். இந்திய நாட்டுடைய ராணுவம், ராணுவ அந்த ஒருங்கிணைந்த ராணுவம் இது இருக்கு இல்லையா? சோ டூ பாயிண்ட் ஃபைவ் ஒரு பக்கம் பாகிஸ்தான், ஒரு பக்கம் சைனா, ஒரு பாயிண்ட் ஃபைவ் உள்ள உள்நாட்டு ஸ்திரத்தன்மை, உள்நாட்டு இருக்கக்கூடிய நம்ம போராளிஸ்லாம் இருக்காங்க இல்லையா? சோ இவங்க இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒரு போருக்குள்ள இறங்குமே தவிர இல்லைன்னா இறங்க முடியாது. அதே மாதிரி சைனாவும் இப்போதைக்கு இருக்கிற போருக்கு ரெடியா இல்லை. அதை வந்து ஸ்மெல் பண்ணிட்டு தான் இப்போ வந்து யூஎஸ் வந்து இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் இப்ப எடுக்கிறாங்க. இவங்க வந்து இப்போதைக்கு ஆஹ் இவங்க வந்து தூண்டி விடுறாங்களா இல்ல உண்மையிலேயே இதுக்கான சொல்யூஷன்ஸ் கொண்டு வருவாங்களா அப்படின்னா, அமெரிக்கா இது வரைக்கும் பெரிய சொல்யூஷன் திபெத் விஷயத்துல இது வரைக்கும் முனைஞ்சு பண்ணது இல்லை இது வரைக்கும். அப்படிதான் நம்ம பார்க்கணும். கொரியா விஷயத்திலுமே கூட பாத்தீங்கன்னா பாதியில ஒரு கோடு போட்டு வெளியில போயிட்டாங்க. ஆப்கானிஸ்தான்ல அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க, வியட்நாம்ல அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க, ஈராக்ல அப்படியே அப்படியே தான். நீங்க எங்க போனீங்கனாலும் அமெரிக்காவுடைய ஒரு நிலைப்பாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா இன்கம்ப்ளீட்டா தான் இருக்கு இது வரைக்கும். ஸோ எந்த ஒரு இடத்துலயுமே லிபியா, சோ நீங்க அந்த லிஸ்ட் எடுத்து போட்டு அமெரிக்கன் ஆக்குபேஷன் இருந்த ஏரியா எல்லாத்தோடைய இடத்துலயும் பாத்தீங்கன்னா அது இன்கம்ப்ளீட்னஸ் எப்பவுமே இருக்கும். ஸோ அது அந்த இடத்துல ஒரு கயோட்டிக் சுச்சுவேஷன் இருக்கிற மாதிரி தான் இவங்க பண்ணுவாங்களே தவிர, ஸோ திபெத் வந்து இப்ப அடுத்த ஒரு பகடக்காயா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆக மொத்தத்துல இந்தியாவுடைய மூவ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நாம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி திபெத் தான் நம்மளுடைய பார்டர் அப்படின்றத நாம முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். இப்ப அமெரிக்கா சொன்னாலும் சொல்லலைனாலும் நாம எடுக்கிறதுக்கான நேரம் வந்துச்சு. ஏன்னா மாலத்தீவுக்கு வந்து திபெத்ல இருக்கிற தண்ணியை எடுத்து நான் கொடுப்பேன் அப்படின்னு சைனாக்காரங்க டைரக்டா சொல்ற அளவுக்கு நம்ம பார்க்க முடியுது. ஜி ஜின்பிங் கீழே இருக்கிற கம்யூனிஸ்ட் சைனா என்ன சொல்றாங்கன்னா, திபெத்ல இருந்து வரக்கூடிய கிளேசியர் வாட்டரை எடுத்து நான் வந்து நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் மாலத்தீவுக்கு தண்ணியை. சோ அதை மீறி இப்ப சைனாக்காரன் நான் தண்ணி தரேன், சோ மாலத்தீவுக்கு வந்து இமாலயன் வாட்டர்ஸ் அதுலயும் பாருங்க திபெத்ல இருக்கிற வாட்டர்ஸ் நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா, சோ யார் வீட்டு தண்ணி எடுத்து யாரு கொடுக்குறது, யாரோட இடத்துல போய் யாரு உட்கார்ந்து இருக்கிறதுன்ற கேள்விதான் வரும். சோ இப்போதைக்கு நாமளும் ரெசிப்ரோசிட்டி நம்ம பண்ணிதாகணும். அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. சோ இன்னைக்கு நான்சி பெலோசி வந்திருக்காங்க, ஆனா இந்த பேர் மாற்றம்ன்றது நம்ம முன்னாடியே டிசைட் பண்ணிட்டோம். சோ நம்ம முன்னாடியே இத இதோடைய இதோடைய பிளானிங் வந்து நம்ம பண்ணியாச்சு. இப்போதைக்கு மேபி இவங்க சொல்றது நம்மளுக்கு கூட ஒரு பக்கபலமா இருக்கலாமே தவிர, ஆனா இதுதான் அவங்க வந்ததுனாலதான் நம்ம இதை பண்ணணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியாது. இப்போதைக்கு ரஷ்யா வந்து ரஷ்யாவுடைய முடிவு, ரஷ்யாவுடைய இப்ப இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு ஹெட் ஆன் ஹெட் வருதுன்னா ரஷ்யா யார் பக்கம் நிற்பாங்க அப்படின்ற ஒரு கவலை மாத்திரம் தான் நம்ம பார்க்கணுமே தவிர, மேற்கத்திய நாடுகள் இது வரைக்கும் இந்தியாவிற்கு சைனாவுக்கு வரும்போது நம்ம பக்கம் இருந்தது அந்த அளவு கிடையாது. ஏன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூல சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி டூ வாரில் பாத்தீங்கன்னா நேரு அவர்கள் வந்து டேரக்டா கென்னடிக்கு லெட்டர் எழுதினார். இந்த மாதிரி எங்களுக்கு வந்து டெய்லி ஒரு கிராமம் போது டெய்லி பத்து கிராமத்துக்கு குடிக்கிறாங்க, எங்களுக்கு ஏர்போர்ட்ஸ் கொடுங்க, ஒரு ஸ்குவாட்ரன் கொடுங்க, இத்தனை ஸ்குவாட்ரன் எங்களுக்கு தேவைப்படுது எல்லாம் சொன்ன பிறகு உதவி வந்தாலும் அந்த அளவுக்கு பெருசா நம்மளால எதுவும் பண்ண முடியல லாஸ்ட் மினிட்ல. சோ இதே மாதிரி லெட்டரை வந்து தலாய் லாமாவும் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி அமெரிக்காவுக்கும் எழுதியிருக்கிறாரு, இந்தியாவுக்கும் எழுதியிருக்காரு, பிரிட்டனுக்கு எழுதியிருக்கிறாரு, மாவோவுக்குமே எழுதியிருக்கிறாரு. நாங்க வந்து தனியா இருக்கிற விரும்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிரயோஜனமே கிடையாது. சைனா கிட்ட நெகோசியேட் பண்றதுன்றது வந்து பாரத பிரதமர் வந்து எப்பவுமே எல்லாரோடையும் நெகோசியேட் பண்ணக்கூடிய ஆள். அதாவது அவர் மாதிரி ஒரு ஆர்கனைசரை நான் பார்த்தது இல்லை, அவரை மாதிரி நெகோசியேட்டரும் நம்ம பார்த்தது இல்லை.
சோ அப்படி பார்க்கும்போது பதினாறு பதினேழு முறை டைரக்டா ஒன் டு ஒன் மீட்டிங்ல உட்கார்ந்து இதே ஜி ஜின்பிங்கோட பேசி ஒரு இடத்துலயும் வந்து எந்த ஒரு விஷயமும் எட்டப்படலை, எந்த ஒரு தீர்வும் எட்டப்படாத நேரத்துலதான் இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்றது பேசுறது இல்ல. அது வரைக்கும் நம்ம வந்து பேசிட்டு தான் இருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து. பாகிஸ்தான் கூடயும் அதே மாதிரிதான், எவ்வளவு தடவை கூப்பிட்டா நம்ம வந்து பேச முடியுற வரைக்கும் பேசியாச்சு, பேசி பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே தான் பாகிஸ்தானோட பேசுறதுக்கு நிறுத்திட்டோம். சோ அந்த மாதிரிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இது பேச்சுவார்த்தை கிடையாது. நீங்க பேர் வைக்கிறீங்களா, நம்மளும் பேர் வைப்போம். உங்க பக்கத்துல ஒரு பத்து நாடு இருக்கு, நம்ம பக்கத்துல பத்து பத்து நாடுகள் சேர்க்கணும். சோ திபேத்ன்றது ஒரு தனி, அதாவது திபேத் மாத்திரம் இல்லை, சைனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து பிரதேசங்களை அட்டானமஸ் ரீஜனா கொண்ட நாடு அப்படின்னு தான் பார்க்கணும். இன்னர் மங்கோலியா அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு, ஜின்ஜியாங் அப்படின்னு இருக்கு, ஈஸ்ட் துர்கிஸ்தான் ஒரு நாடு ஒரு பகுதி இருக்கு. சோ இது எல்லாத்தையும் அவங்க வளைச்சு போட்டாங்க. ஆக்சுவல் சைனாவோடைய சைஸ் வந்து பாதி கூட இல்லை, இப்ப இருக்கிற சைனாவோடைய சைஸ்ல பாதி சைஸ் கூட கிடையாது. மிச்சம் எல்லாமே மற்ற நாடுகளுடைய பகுதிகளை புடிச்சு போட்ட நாடு பிடிக்கும் நாடு தான் சைனா. சோ இதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஹாங்காங்கு, அப்புறமா வந்து தைவான், இதெல்லாம் நம்ம எடுத்து பேசணும் நம்ம. சோ அதெல்லாம் எடுத்துட்டு வரும்போது தான் நம்ம வந்து இந்த நாடு முதல்ல நாடு பிடிக்கும் நாடுன்னு உலக நாடுகள் மத்தியில எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு என்னவோ அந்த அந்த முயற்சியை நம்ம பண்ணா மாத்திரம்தான் அடுத்தது வந்து நம்மளுக்கான சப்போர்ட் வந்து மற்ற நாடுகளுக்கு கிடைக்கும். ஏன்னா சைனா வந்து எந்த நாடும் பெருசா இப்போதைக்கு கோவிடுக்கு அப்புறமா விரும்பல அப்படின்றத நம்ம வெளிப்படையா பார்க்க முடியுது. இந்த குளோபல் சவுத் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பின்தங்கிய நாடுகளுடைய ஒரு பெரிய ஸ்தானத்துல இப்ப இந்தியா இருக்கு. ஏன்னா இந்த வேக்சின் வந்தபோது நம்ம நாடு, அதாவது மேற்கத்திய நாடுகள் ஒரு பக்கம் வேக்சின் கொடுக்குற நாட்டு பேசக்கூடுன்னு கேட்ட மாதிரி சைனா வந்து நான் வேக்சின் தரேன் அதுக்கு ஏற்ற மாதிரி அது அந்த டீலிங்கே வேற மாதிரி, அதாவது பேட் ஃபெய்த்ல டீல் பண்ணதை நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் எதுவுமே இல்லாம இந்தியா வந்து மனிதத்தை காப்பாற்றணுன்ற மாதிரி நம்ம ஹெல்ப் பண்ணிருக்கோம். அதனால எல்லா நாடுகளும் நம்ம பின்னாடி தான் அணி வகுத்து நிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுதான் டைம் நம்ம வந்து இதை இந்த பொசிஷனை நம்ம தக்க வச்சுக்கிட்டு நம்ம வந்து சைனாவை வந்து அவங்க யாருன்றதை அடையாளம் கட்டினா போதும். நம்ம வந்து தனியா போயிட்டு பொய் சொல்றதோ இல்ல அபாண்டமா பொய் சொல்றதெல்லாம் வேண்டாம். நாம அவங்க என்ன பண்ணாங்க என்ன பண்றாங்கன்றதை மாத்திரம் நம்ம எல்லா நாடுகளும் காமிச்சாலே போதும். அது வந்து அதுக்கான ரெப்பர்கஷன் அவங்களுக்கு கிடைக்கும். அது அது அவங்க பண்ண வேலைக்கான பதில் அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா இப்பதான் தர முடியும். இவர் வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து இப்ப எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட எவ்வளவு ஒரு நாற்பது அறுபது வருஷம் கிட்டத்தட்ட இவர் இங்க வந்து நாட்டுல அகதி மாதிரி இருக்கிறாரு. இவர் அவர் நாட்டோடைய அரசன். சோ இப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த டைம்ல கொடுக்கல அப்படின்னா இவர் இவர் வந்து இவ்வளவு நாள் இந்த இடத்துல அவருடைய ஒரு ஒரு அறப்போர் மாதிரி வச்சுக்கோம், அந்த போருக்கான ஒரு பலன் வந்து கிடைக்காமலே அவர் அவர் அவருடைய காலம் முடிந்து விடும் அப்படின்ற மாதிரிதான் நம்ம பாக்குறோம். சோ அது அது நடக்காது அப்படின்றதான் இன்னைக்கு நான்சி பெலோசி நான்சி பெலோசியோட பேச்சும் இருக்கு. சோ அதை வச்சு பார்க்கும்போது இது அமெரிக்காவுடைய முன்னாள் ஸ்பீக்கர் தான் பேசியிருக்காங்க. இதை இப்போ இருக்கிற ஆட்சியாளர் என்ன பண்ணுவாருன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஜோ பைடன் என்ன பண்றாருன்றது அவருக்கும் புரியல, அவருடைய கட்சிக்காரங்களுக்கும் புரியல, அவங்க மக்களுக்கும் புரியல, நம்மளுக்கும் புரியல. சோ அது என்ன ஆகும் அப்படின்றது அமெரிக்கன் என்ன சொல்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தான் வெளிச்சம். சோ இதை கையில எடுத்து ஒழுங்கா பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு சரி என்ன சொல்றது, போன நூற்றாண்டுல செய்யப்பட்ட மிகப்பெரிய தவறை சரி பண்ணும் ஒரு தருணத்தில் நம்ம இருக்கிறோம். அதாவது இந்தியாவும் இருக்கு, அமெரிக்காவும் இருக்கு, உலக நாடுகளும் இருக்கு. ஏன்னா திபெத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டது, அதனாலதான் நம்மளுக்கும் பிரச்சனை, அதனால பல நாடுகளுக்கும் பிரச்சனை இருக்குது. நம்ம மீகாங் ரிவர்லாம் பத்தி பார்க்கும்போது அதாவது சவுத் ஈஸ்ட் ஏசியன் கண்ட்ரிஸ்க்குமே அவங்க அநீதியை கொடுக்குற மாதிரி தான் நம்ம பாக்குறோம். ஸோ அந்த பார்டர் அந்த பக்கம் புஷ் பண்ணும்போது உங்களுக்கு நதி நீர் பிரச்சனை, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நதி நீர் பிரச்சனையும் வரும். ஸோ இப்போ ஆல்ரெடி இருக்கு, இன்னும் பெரிய லெவல்ல வரும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா ஒரே வழி, பழைய பார்டர் திபேத்தை தனி நாடா அது எப்போ ஆகுதோ அன்னைக்குதான் நம்மளுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். அதுக்கப்புறமாவும் நாம, ஏன்னா நைன்டீன் பிப்டில திபெத் வந்து அதோட ஆர்மியோட சைஸும் கம்மி, மாடர்னைசேஷனும் கிடையாது. அப்ப இந்தியா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. இந்தியா கேக்குறாங்க, இந்தியா கிட்ட கேக்குறாங்க, ஓரளவுக்கு நம்மள நம்ம நேரு வந்து பஞ்சசீல் கொள்கை, அதாவது சைனாவோட பஞ்சசீல கொள்கையில வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பிட்டு இருந்தோம். மேற்கத்திய நாடுகளும் விட்டுட்டாங்க திபெத்தை. சோ ரெண்டு மாடர்னைசேஷனும் கிடையாது, நான் என்லார்ஜ்மெண்ட்டும் கிடையாது, ரெண்டுமே ரெண்டு ஃப்ரண்ட்லயும் தோத்து போயிட்டாங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து திபெத் வந்து ஈஸியா அது ஒரு கேக் வாக் மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு, சைனா கம்யூனிஸ்ட் சைனாக்கு. சோ அதை வந்து நம்ம திபெத்தை தனி நாடா சொல்றது மாத்திரம் இல்லாம அந்த நாட்டுடைய ராணுவ பலத்தை கூட்டினா மாத்திரம்தான் சைனா வந்து அந்த இடத்துல செக் வைக்க முடியுமே தவிர இல்லைன்னா வைக்க முடியாது. இது என்னுடைய பார்வையா நான்
காணொலியில இறுதியான கேள்வியானா ஜி செவன் சமிட், அதை பத்தி இங்க யாருமே பேசுறதே கிடையாது. அங்க அதை நடத்தின அந்த இத்தாலி பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த செல்ஃபி எடுத்தது பயங்கர வைரலா போனுச்சு.
இருக்கிறேன்.
ஸோ அங்க நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் யார் யாரை சந்திச்சாங்க, என்ன மாதிரியான முடிவுகள்லாம் அங்க எடுக்கப்பட்டது?
அதாவது ஜி செவன் கூட்டமைப்பு, குரூப் ஆஃப் செவன் கண்ட்ரிஸோட கூட்டமைப்பு வந்து வளர்ந்த நாடுகளுடைய கூட்டமைப்பு. சோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஆரம்பிக்கப்பட்ட கூட்டமைப்பு. இது எதுன்னா ஒரு கிரைசிஸ் வந்தது, இந்த கிரைசிஸ். இப்ப எப்படி ஆயில் கிரைசிஸ் இருக்கோ இதே மாதிரி ஒரு ஆயில் எப்போ வாங்குறது, யார் வாங்குறது, என்ன ரூபாய், எந்த கரன்சில வாங்குறது, இந்த பிரச்சனையெல்லாம் ஆஹ் இருந்த காலத்துல அமெரிக்க டாலர் தான் ஒரு பெட்ரோ டாலர் அப்படின்னு கொண்டு வந்த டைம்ல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஜி செவன். சோ அதில் வந்து ஏழு நாடுகள், அதாவது ஐரோப்பிய நாடுகள், அப்புறமா வட அமெரிக்க நாடு நாடுகள் ரெண்டு நாடு, அமெரிக்காவும் கனடாவும். ஐரோப்பிய நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி, இத்தாலி, பிரான்ஸ், யூகே, அப்புறமா வந்து ஜப்பான், இதெல்லாம் நாடுகளும் சேர்ந்த கூட்டமைப்பு ஜி செவன். சோ இது வந்து வருஷம் வருஷம் ஒரு உச்சி மாநாடு ஒன்று நடத்துவாங்க. எல்லா நாட்டுடைய இந்த நா இந்த ஏழு நாடுகளுடைய தலைவர்கள் ஒண்ணா கூடி அடுத்த வரக்கூடிய காலங்கள்ல எப்படி வந்து பொருளாதாரம் அப்புறமா வந்து வளர்ச்சி இதெல்லாம் பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு ஒருங்கு ஒருங்கிணைப்பு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படிதான் நம்ம ஜி செவனை பார்க்கணும். சோ இதுல வந்து இது வரைக்கும் இந்தியாவில வந்து ஒரு பத்து தடவை பிரதமர்கள் பங்கேற்றிருக்காங்க. தேவேகவுடா, மாண்புமிகு தேவேகவுடா அவர்கள் பங்கேற்றிருக்காங்க, வாஜ்பாய் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க, மன்மோகன் சிங் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க, நரேந்திர மோடி அவர்கள் ஐந்து முறை தொடர்ந்து பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு. கோவிட்னால ஒரு தடவை ஸ்கிப் ஆச்சு. அந்த டைம்லயும் நம்மளுக்கு அழைப்பு வரப்பட்டது. ஆனா அந்த வாட்டி நம்ம மிஸ் பண்ண, அதாவது அந்த கோவிட்னால அந்த மீட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ வச்சு பார்க்கும்போது ஐந்து முறை இந்தியாவுக்கு அழைக்கப்ப அழைப்பு தொடர்ந்து அழைப்பு விடுக்கப்பட்டது. ஐந்து முறையும் நரேந்திர மோடி அவர்கள் போயிருக்காரு. ஏன்னா அவர் வந்து ரிஃபார்மரா பாக்குறாங்க, ஒரு வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய ஒரு தலைவரா பாக்குறாங்க. அதனால அவர் அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த ஏழு நாடுகள்ல ஆறு நாடுகளில் பிரச்சனை இருக்கு. இப்போதைக்கு தலைமையில பிரச்சனை இருக்கு. இந்த ஆறு தலைவர்களுக்குமே பிரச்சனை இருக்கு. ஜோ பைடன் அவர்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாரு, ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்மளால பார்க்க முடியுது. அதை வச்சு பார்க்கும்போது அவரோட அடுத்த வாட்டி ட்ரம்ப் அவர்கள் தான் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்துல இவரோட கடைசி இது. அதே மாதிரி ரிஷி சுனக் அவர்கள் அடுத்த மாசம் நாலாம் தேதி, இன்னொரு பத்து நாள் நினைக்கிறேன், ஆமா இன்னொரு பதினஞ்சு நாள்ல எலெக்ஷன் வருது அவங்க ஊர்ல, ஜூலை நாலு அங்க எலெக்ஷன். அதுலயும் வந்து அவருடைய பார்ட்டி தோல்வியை சந்திக்கிற மாதிரி இருக்கு. இமானுவேல் மேக்ரோனும் ஓலாஃப் ஷாப் அவர் வந்து பாத்தீங்கன்னா இது ஜெர்மனியோடைய அதிபர். ஸோ இவங்க எல்லாருமே, இவங்க ரெண்டு பேருமே வந்து யூரோப்பியன் எலெக்ஷன், இப்ப ஐரோப்பிய ஐரோப்பிய கண்டத்துக்கான கவுன்சிலுக்கான தேர்தல் நடந்தது. அதுல ரெண்டுமே இவங்க கட்சிகள் ரெண்டுமே வந்து தோல்வியை தழுவின. மெலனி மாத்திரம் தான் வந்து தப்பிச்சிருக்காங்க இதுல எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காங்க. சோ அதனாலதான் டீம் மெலடி அப்படின்றது அந்த அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலா போச்சு. ஏன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய தலைமையில வெற்றி பெற்ற இரண்டு தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஒன்னு வந்து மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள், ரெண்டாவது மேடம் மெலனி அவர்கள். இவங்க ரெண்டு பேர் தான். சோ இவங்களோட அழைப்பு இல்லாத இவர் போனாரு பிரதமர் மோடி. அங்க வந்து பல இங்க போயிட்டு பேசுனது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட எலெக்ஷன் ஒரு ஒரு பெரிய ஜனநாயக திருவிழா அப்படின்றத அவர் ஹைலைட் பண்றாரு. பெரிய ஜனநாயக திருவிழா, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழான்றது வந்து நம்மளோட எலெக்ஷன் அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடுகளுடைய மொத்த பாப்புலேஷன் கூட கிட்டத்தட்ட நம்மளுடைய ஓட்டிங் பாப்புலேஷன் வந்துருச்சு. ஓட்டு போட்டவங்களோட எண்ணிக்கை வந்திருக்கு. இத்தனை ஓட்டு போட்டாலும் நாங்க வந்து ஒரே நாள்ல வந்து வாக்கு எண்ணிக்கை எண்ணி நாங்க முடிச்சு ரெண்டு நா ரெண்டு பக்கமும் இருக்கிறவங்களும் ஒத்துக்கிட்டு நாங்க வந்து டிரான்ஸ்பர் ஆஃப் பவர் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அதே மாதிரி மாறும் மாறும் காலங்கள்ல நம்ம வந்து புதுசா அடாப்ட் பண்ண வேண்டிய டெக்னாலஜிஸ் நாங்க தான் முதல்ல அடாப்ட் பண்ணிருக்கோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஏஐ தொழில்நுட்பத்தை பத்தி அவர் மென்ஷன் பண்ணும்போது ஏஐ பாலிசி வந்து நாங்க முன்னாடியே பண்ணிருக்கோம் அப்படின்றத வந்து சொல்றாரு. சோ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கும்போது இப்போதைக்கு மேற்கத்திய நாடுகளுக்கு ஒரு அட்வைசரி ரோல் அப்படின்ற மாதிரிதான் விஸ்வகுரு அப்படின்ற மாதிரிதான் நரேந்திர மோடி அவர்களை பிளஸ் இந்தியாவை அவங்க பாக்குறாங்க. அதனாலதான் நம்ம அழைப்பு எடுக்கப்பட்டது, அதனாலதான் நம்ம வந்து போயிட்டு அதை கலந்து கொண்டு வந்துட்டோம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இது முடிஞ்ச உடனேவே உக்ரைனை பற்றி ஒரு ஒரு ரெசல்யூஷன், உக்ரைன் பற்றி ஒரு தீர்மானம், உக்ரைன்ல நடக்கக்கூடிய போரை பற்றி ஒரு எல்லா நாடுகளும் ஒன்னா கூடி பேசுவோம் அப்படின்னும் போது அதுலயும் இந்தியா வந்து நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கல, இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவ் பங்கேற்று ரஷ்யா, அதாவது இரண்டு பக்கம் போர் நடக்குது, ரெண்டு பக்கம் ஸ்டேக் ஹோல்டரையும் ஒன்னா உட்கார வச்சு பேசினா மாத்திரம்தான் அதுக்கான தீர்வு கிடைக்குமே தவிர ஒரே ஒரு ஆளை மட்டும் உட்கார வச்சுட்டு இன்னொரு பக்கத்தோடைய வாதத்தை கேட்காம நம்ம ஒரு டெசிஷன் எடுக்க முடியாது. அதனால ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்னா ஒரு டேபிள் உட்கார வச்சுதான் அதற்கான தீர்வு வந்து எட்டப்படும். அப்படி எட்டப்படுற தீர்வு தான் வந்து நிரந்தரமா இருக்கும் அப்படின்றத இந்தியா வெளிப்படையாவே சொல்லிட்டு வந்ததை பார்க்க முடியுது. சோ எப்படிப்பட்ட நிலைமையில இப்ப இந்தியா இருக்கு, முன்னாடி எப்படி இருந்தாங்க அப்படின்றத நம்ம நம்ம ரெண்டு டிஃபரன்ஸையும் நம்ம பார்க்க முடியுது. சோ இந்த இந்த ஜி செவன் சம்மிட்டா இருக்கட்டும், அதுக்கு தொடர்ந்து நடந்த இந்த யுக்ரைன் பத்திய ஒரு இதுவா இருக்கட்டும், ஒரு மீட்டிங்கா இருக்கட்டும், ரெண்டுத்தையுமே இந்தியா வந்து எந்த அளவுக்கு அழகா ஹேண்டில் பண்ண முடியுமோ ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. சோ அதே மாதிரி நம்ம விஸ்வகுரு ஸ்தானத்துல நம்ம ஆல்ரெடி இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நான் நான் பாக்குறேன். சோ இது மேலும் தொடரும். அதாவது இன்னும் இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கு, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க Modi three point zero. So அதுல வந்து இவர் சொல்லும் போதே சொல்லியிருக்காரு, இந்த இந்த எலெக்ஷன் கேம்பெயின் போது இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் TRAILER தான், MAIN PICTURE நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்றத வந்து டேரக்டா ஹைலைட் பிரதமர் மோடி அவர்களே சொல்லியிருக்கிறாரு. சோ இப்போதைக்கு கூட்டமைப்பு, அதாவது கூட்டணி ஆட்சி அப்படின்னாலும் இப்ப இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுடைய ஆதரவும் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய ஆதரவும் முழுக்க அஞ்சு வருஷம் தொடரும் அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே பாக்குறேன். நானும் அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா வெளியுறவு கொள்கையில வந்து பெரிய சேஞ்சஸ் பண்ண மாட்டாங்க. அது இல்லாம வெளியுறவு கொள்கையில இப்போதைக்கு மோடி அவர்கள் கையில் எடுக்கக்கூடிய விஷயம். சோ அதனால இதை மாத்திரம் தான், ஏன்னா இன்டர்னலா நம்ம பார்க்க வேண்டியது மெயின் ரிசோர்ஸ், அதாவது பினான்சியலா நாம தான் இப்போதைக்கு பல நாடு, அதாவது வளர்ந்த நாடுகளை கூட முன்னணியில இருக்கணும் பின்னா ஃபின்டெக் அப்படின்றதுல. சோ நாம வந்து டிஜிட்டல் கரன்சி வச்சிருக்கிற ஒரே நாடு. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் டெக்னாலஜிக்கலி நாம வந்து எல்லாத்தையும் முதல்லயே எடுத்துக்கிட்டோம். வளர்ந்த நாடுகள் கூட இன்னும் இன்னி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓட்டு போடுற மிஷின் கூட இன்னும் நம்ம டெக்னாலஜி நம்ம நம்ம அட்வான்ஸ்டா இருக்கும். வளர்ந்த நாடுகள் பல நாடுகள் சொன்னாலும் பேப்பர்ல தான் சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் அது அந்த வளர்ச்சியை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு, that is three point zero will be most of like external affairs மினிஸ்ட்ரியில தான் மோ மெயின் ஒர்க்ஸ் எல்லாம் போகுன்ற மாதிரி நான் பாக்குறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எதுவாக இருந்தாலும். ஸோ
கண்டிப்பா ஓட்டிங் மிஷின் மட்டும் இல்ல, நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்ற மாதிரி அந்த கோவிட் சர்டிபிகேட்டு கூட நம்ம டிஜிட்டல்ல வந்துட்டோம். ஆனா வளர்ந்த நாடுகள் அதுல வரல. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இப்பதான் நீங்க சொல்ற மாதிரி ட்ரையல் பால் மாதிரி ஜி செவன் முடிஞ்சிருக்கு. அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகள்ல ஜியோ பாலிடிக்ஸ் எப்படியான நகர்வுகள் இருக்குங்கிறத பார்ப்போம். உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ் வளமுடன்.
வந்தே மாதரம்.